ஜிவி பிரகாஷை தொடர்ந்து விவாகரத்து அறிவிப்பை வெளியிட போறாங்களா நமிதா? வேற வழியே இல்லாம அவங்களே கொடுத்த விளக்கம். இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ்குமார் சமீபத்துல தன்னோட விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டது மாதிரியே நடிகை நமிதாவும் தன்னோட காதல் கணவரை பிரிய இருக்கிறதா தகவல் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விஜயகாந்தோட எங்கள் அண்ணா படம் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க நமிதா. அதுக்கப்புறமா விஜய், அஜித் இந்த மாதிரி பல்வேறு முன்னணி நடிகர்களோட படங்கள்ல தாறுமாறா கவர்ச்சி வேடங்கள்ல நடிச்சு கோலிவுட்டோட ஹாட் குயினா வலம் வந்தாங்க நமிதா. இவங்களுக்கு அப்படின்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. குறுகிய காலத்திலேயே உச்ச நடிகையா உயர்ந்த நமிதா ஒரு கட்டத்துல உடல் எடை அதிகரிச்சதால சினிமாவுல பட வாய்ப்புகளை இழக்க தொடங்கினாங்க. பட வாய்ப்புகள் குறைஞ்சதுக்கு அப்புறமா ரியாலிட்டி ஷோக்கள்ல நடுவரா பங்கெடுத்துட்டு வந்த இவங்க போன 2017வது வருஷம் வீரேந்திர சௌத்ரி அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஜோடிக்கு போன 2022வது வருஷம் இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்துச்சு. இப்போ அரசியல்ல பிஸியா இருக்கக்கூடிய நமிதா பாஜக கட்சியில பணியாற்றிட்டு வராங்க. சமீபத்துல நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல்லையும் அந்த கட்சிக்காக பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தாங்க. இதுக்கிடையில நடிகை நமிதாவுக்கும் அவங்களோட கணவர் வீரேந்திர சௌத்ரிக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து செஞ்சு பிரிய இருக்கிறதா செய்திகள் உலா வந்துச்சு. சமீபத்துல ஜிவி பிரகாஷ் விவாகரத்து செய்தி வெளியாகி கோலிவுட்ல புயல கிளப்புன நிலையில நமிதாவோட விவாகரத்து செய்தியும் காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சது. இத பத்தி மௌனம் காத்துட்டு வந்த நமிதா இப்போ அதை பத்தின உண்மையா போட்டு உடைச்சிருக்காங்க. அதுபடி எங்களை பத்தின விவாகரத்து வதந்தி வெளியாறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் என் கணவர் கூட எடுத்த புகைப்படங்களை வெளியிட்டிருந்தேன். ஆனாலும் நாங்க விவாகரத்து வாங்கிட்டதா வதந்தி செய்தி பரவியிருக்கு. எதோட அடிப்படையில இந்த மாதிரியான செய்திகளை வெளியிடுறாங்க அப்படின்னு புரியல. நடிகை ஆனதுக்கு அப்புறமா நிறைய வதந்திகளை பார்த்துட்டதால நானும் என்னோட கணவரும் இந்த விவாகரத்து வதந்திய பெருசா எடுத்துக்கல அப்படின்னு நமிதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தமிழ்ல என்ன விஜயகாந்த் சார் தான் அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னு தழுதழுத்த குரல்ல பேசியிருந்தாங்க நடிகை நமிதா. அவரோட இறந்த செய்தி கேட்டதும் நான் ஷாக் ஆயிட்டேன். என்னால நம்பவே முடியல. துளி அளவும் எனக்கு நம்பிக்கையே இல்ல. அதனால என்னோட மெசேஜருக்கு ஃபோன் பண்ணி டபுள் செக் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டேன். இது நிஜமா நிஜமா அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். எங்க வீட்டுல வேலை பாக்குறவங்க என்கிட்ட, அக்கா உங்களுக்கு தெரியுமா, அவரு நடிகர் மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு உதவி பண்ணிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவரோட ரீச் இருக்கு. அவரோட இறப்பு எங்க எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியா இருந்தது. மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவர் எப்பவுமே நேரம் தவறாதவரு, அப்புறம் பண்பானவரு. செட்டுக்கு ஷார்ப்பா வர சொன்ன டைமுக்கு வந்துருவாரு. எல்லாருக்குமே மரியாதை கொடுப்பாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். தமிழ்ல என்னோட முதல் படம் அவர் கூட தான். அவர் தான் என்ன அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த செட்ல யாருமே என்ன நியூ கம்மரா ட்ரீட் பண்ணல. டைரக்டர் சித்திக் கேப்டனோட சப்போர்ட் இல்ல அப்படின்னா அந்த ஷூட்டிங்ல ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பேன். இந்த வருஷம் தான் டைரக்டர் சித்திக்கும் இயற்கை எழுதினாரு. இப்ப கேப்டனும் இல்ல, என்னோட முதல் படத்தோட 2 தூண்களும் இல்ல அப்படிங்கிறது என்னோட இதயத்தை கனக்க வச்சிருக்கு. கேப்டனுடைய குணத்தை பக்கத்துல இருந்து பார்த்து வியந்திருக்கேன். இன்னைக்கு அவர் இல்ல அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நமிதா.